Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே ராஜி அரசி கோமதின்னு சொல்லிட்டு இங்கே மயிலை பற்றி நினச்சிக்கிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அங்கே வீட்டில் இருக்க பொருள் எல்லாமே இங்கே மயில் பொருள் அங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குமே அமுச்சுட்டுட்டாங்க. அங்கே மயில் அந்த பொருளெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோதான், அந்த வீட்டுக்குள்ளே என்ன சேர்க்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மயிலுமே. அதுக்கப்புறம் இங்கே ராஜியும் அங்கே ஒரு கடிதமும் போட்டிருப்பாங்க இங்கே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும். அதை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்கே முத்துவேல் சக்திவேல் ராஜி எங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் வருத்தமாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இங்கே ராஜியுமே நம்ம முத்துவேலையும் சக்திவேலையும் பார்த்து நம்ம அப்பாவையும் சித்தப்பாவையும் பார்த்து நம்ம மீட் பண்ணி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியும் கோமதி மீனான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு கிளம்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஓகேயுமே சொல்லியிருப்பார் பழனிவேல். இதுக்கு சம்மதிச்சதே பழனிவேலு தான். அங்கே பழனிவேலுமே அங்கே இப்போ நம்ம இடையில எல்லாமே பேசாமல் விட்டுட்டா பழைய மாதிரி 3 வருஷம் பார்க்க மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும். இப்போ ராஜி போய் பேசுறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே இங்கே கோமதி கிட்டே சொல்லியிருப்பாங்க. கோமதியும் பழனி இது சரியாக வருமா, ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனையெல்லாம் விட்டு தள்ளிட்டு எங்களை அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்தாங்க, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். ஆனால் எங்கள் மேலே இருக்கிற கோவம் அவங்களுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி நம்புறது? இப்போ வேற ராஜி வேற அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு வேற போயிருக்கா, ராஜியை அசிங்கப்படுத்தி தான் அவங்க அமுச்சு விட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் கோமதி கேட்க உடனே இங்கே பழனிவேலும் அக்கா அதெல்லாம் எந்த ஒரு விஷயமும் நடக்காது, ஏன்னா ராஜி மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே ரெண்டு அண்ணனுங்களும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிடுறாரு. இதை கேட்டு கோமதியுமே சைலண்ட் ஆகிடுற. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் சரவணன் சொல்லிட்டு கடையிலையுமே உக்காந்துக்கிட்டு சேல்ஸையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய டெலிவரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சரவணனுமே சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே கடையில் உட்காந்துக்கிட்டு இருக்க அங்கே வர கஸ்டமரை எல்லாமே இங்கே பாண்டியன் கிட்ட அங்கே சரவணன் பிரச்சனையை பற்றி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்குற போது இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோபமாக இருந்தாலுமே அந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு போயிட்டல அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே மயில் மேலே பயங்கர கோபமாக தான் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே மாணிக்கம் இந்த கடையில் வந்து வேலை செய்யாமல் அங்கே இருக்கிற பொருளையும் அங்கே இருக்கிற பணத்தையுமே திருடிட்டு போயிருந்தார். அது இன்னைக்கு வரைக்குமே யாருக்குமே தெரியாமல் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே மயில் அதுக்கும் மீறி நிறைய பொய் சொல்லி நிறைய ஃப்ராடுத்தனத்தை பண்ணிவிட்டு அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு போயிட்டா அப்படின்ற ஒரு தாட்டில் தான் அங்கே பாண்டியனுமே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே ராஜியுமே இங்கே நான் போலீஸ் ஆகிட்டு உங்கள் முன்னாடி கௌரவமாக தான் வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி கடிதமும் போட்டிருப்பாங்க. அந்த கடிதம் மாதிரி இன்றைக்கி இயரிங்குமே வருது. ஏன்னா இப்போ அவங்க போலீஸ் எக்ஸாமும் எழுதுகிற மாதிரி இன்றைக்கி தேதியுமே இருக்குது. அந்த போலீஸ் எக்ஸாமுமே அட்டன் பண்ணுறாங்க அங்கே ராஜியுமே. அதை அட்டன் பண்ணி அதில் பாஸுமே ஆகிடுறாங்க. பாஸ் ஆனதும் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக ராஜியுமே நின்றுக்கிட்டு இருக்காங்க.
இந்த விஷயத்த நம்ம எல்லாருக்குமே சொல்லி சந்தோஷப்படணும். ஏன்னா ஏற்கனவே மயிலாக்கா வந்து எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டாங்க. நம்ம இந்த விஷயத்த சொன்னால் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்றதுனால எங்கள் வீட்டுக்கு வந்து கோமதி, மீனா, அரசின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாகவும், ராஜி நீ போலீஸாக இருந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மயில் பொண்ணு நகை விஷயத்துலையும் சரி, லைஃப் விஷயத்துலையும் சரி நிறைய பொய்யை சொல்லி எங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தினாலையும், ஆனால் நீ போலீஸ் ஆகிட்டு எங்கள் அந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கிட்ட ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வாழ்த்துக்கிட்டு இருக்காங்க கோமதியும் ராஜிக்கிட்ட. உடனே ராஜியும், அத்தை நீங்கள் இதுக்கு மேலே எதுக்குமே கவலைப்படக்கூடாது, நீங்கள் வீட்டிலே தான் உக்காந்துக்கிட்டு இருக்கணும், உங்களுக்கு என்ன வேணுமாலையும் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுக்குமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. மயிலக்கா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க எவ்வளோ தான் கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு அலைஞ்சாலுமே இப்போ நான் போலீஸ் அத்தை, நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட உங்களை நான் உள்ளே இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி சொல்கிறத கேட்டதும் கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ராஜியும் அங்கே கோமதி கிட்ட, அத்தை எனக்கு ஒரே ஆசை, இந்த நான் போலீஸ் ஆன விஷயம் இங்கே எங்கள் அப்பாக்கும் சித்தப்பாக்கும் ரெண்டு பேருக்குமே தெரியணும், அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜையுமே கோமதி கிட்ட சொல்ல, கோமதியும் இதுக்கு எதுக்குமே மறுப்பு சொல்லாமல் நீ எங்கே நாளை போயிட்டு வந்துடு அப்படின்ற மாதிரியுமே சந்தோஷத்தில் சொல்லிடுறாங்க. இங்கே ராஜியும் ரொம்பவே சந்தோஷமாக அந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்டேயுமே அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறதுக்காக அந்த வீட்டுக்குமே போகிறாங்க. இங்கே ராஜியை பார்த்ததும் அப்பத்தா ரொம்பவே மெய் மறந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராஜி அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சு ரொம்ப நாளாச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்குமே செண்டாகி ரொம்ப நாளாக பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ பிரச்சனையுமே மீறி இப்போ ராஜி இங்கே உள்ளே வரானா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க, உடனே ராஜியும் உள்ளே போயிட்டு, அப்பத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் உங்களுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, எல்லா பெருமையும் சேர்த்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு நான் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தோமோ அதை விட டபுள் மடங்கு நான் இப்போ சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். இப்போ நான் அவங்க வீட்டிலேருந்து ஓடி போனேன், எங்கள் அப்பா வந்து முத்துவேல் பொண்ணு ஓடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசின்ற வாயில் முத்துவேல் பொண்ணு இப்போ போலீஸ் ஆகிடுச்சு, IS ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கத்த அது அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கிட்ட சொல்லவும் அப்பத்தா அந்த விஷயத்த கேட்டதும் ரொம்பவே சந்தோஷமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வடிவும் மாரியும் அங்கே நின்றுக்கிட்டு, என்ன சொல்கிற ராஜி, நீ போலீஸ் ஆகிட்டியா, எனக்கு நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பேரதிர்ச்சிலையுமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பாவும் அவங்க வெளியே போயிருக்காங்க, இந்த விஷயம் கேட்டால் அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜிக்கிட்ட அங்கே வடிவும் மாரியும் சொல்லவும் உடனே அங்கே முத்துவேலும் சக்திவேலுமே உள்ளே வராங்க. இங்கே ராஜியை பார்த்துட்டு, ராஜி நீ எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் கேட்குறாரு. உடனே இங்கே ராஜியும் அப்பா நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா, நீ இது எங்கள் அப்பா வீடு தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து ரொம்பவே உரிமையாகவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா உங்களுக்கு நான் பெருமை சேர்த்துட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே வருவேன்னு சொல்லிட்டு உங்ககிட்டே சொல்லியிருப்பேனே, அந்த விஷயத்தை நான் நிறைவேற்றிட்டேன்ப்பா. உங்கள் முன்னாடி நான் போலீஸாக வந்து நின்றுட்டு இருக்கேன், நான் போலீஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்துவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே, ஆனால் அவங்க ஃபேமிலியில் நம்ம ஏதோ ஆபத்தில் இருந்தாங்க, அந்த விஷயத்தில் நம்ம காப்பாற்றணும், அந்த விஷயத்தை வச்சு அந்த ஃபேமிலியும் சரி நாங்களும் சரி அவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் முத்துவேல் நினச்சிட்டு இருந்தாலுமே எங்கள் சக்திவேலுமே அவங்க பொண்ணு போலீஸாக இருக்காங்க அப்படின்றதுனால ரொம்பவே சந்தோஷமாகவும், ராஜா இந்த விஷயத்தை கேட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் பாண்டியனுக்கும் எனக்கும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிரச்சனை நிறைய இருக்குது. ஆனால் பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள்லாம் கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியல. அந்த ஒரு காரணத்தால் தான் உங்களை நாங்கள் காப்பாற்றணும், இல்லைனா அவங்கள காப்பாற்றிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் ராஜையுமே அப்பா எங்களுக்கு உங்களுக்கும் எவ்வளவோ பகை இருக்கலாம், எவ்வளவோ சண்டை இருக்கலாம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கஷ்டத்தில் விடாமல் நீங்கள் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய மனசுப்பா, எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி ரொம்பவே பெருந்தன்மையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் முத்துவேலுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. உடனே ராஜியை கட்டி பிடிச்சிக்கிட்டு நீ எனக்கு ரொம்பவே பெருமையாக தேடி தந்துட்ட, எனக்கு இதுவே போதும் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே உங்கள் வீட்டுக்கும் சரி என் வீட்டுக்குமே சரி யாருக்குமே கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அழுதுகிட்டு இருக்காங்க ராஜியும். இதை கேட்டு இங்கே முத்துவேலுமே சரி ராஜி, நீ எதுக்குமே கஷ்டத்தை கொடுக்கலனா கூட பரவாயில்ல, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும், அங்கே பாண்டியன் உன்னை நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அந்த ஒரு காரணத்தினால தான் உங்களை நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்றிட்டு வந்தேன். இதுக்கு மேலே நான் காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது, ஏன்னா நீயே போலீஸு, இப்போ அவங்களுக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா நீயே வெளியே எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேலுமே சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் அப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா, இந்த விஷயத்த எங்கள் மாமா கிட்டேயும் எல்லார்கிட்டையுமே நான் இந்த விஷயத்த சொல்லணும், எங்கள் அத்தை கிட்ட மட்டும் தான் இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன், மீதி எல்லார்கிட்டையுமே சொல்லி நான் சந்தோஷப்படணும், இந்த விஷயம் கூடிய சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்த்துருந்தேன், ஆனால் இவ்வளோ கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜியுமே சொல்லிட்டு அங்கேருந்துமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே பாக்கியமும் மாணிக்கமும் மயிலோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமே இங்கே பாக்கியமும் மயில் மாணிக்கம் மட்டும்தான். ஏன்னா இவங்கெல்லாம் இந்த ஒரு மாதிரி ஒரு பொய்யெல்லாம் சொல்லி அது மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்காமல் இருந்திருந்தா இப்போ மயிலோட வாழ்க்கை இது மாதிரி ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அங்கே கோமதி வீட்டாளுங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் அவுட் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜி அவங்களெல்லாம் சும்மா விட மாட்டாங்க, ராஜி போலீஸ் ஆகிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமலே இது மாதிரிலாம் ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாக்கியம் வீட்டுக்கும் இங்கே மயில் அக்கா கிட்டேயும் நான் இதை சவாலாக விட்டுட்டு வரணும். ஏன்னா இங்கே என் அத்தையும் சரி மாமாவும் சரி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்களுக்கு நான் பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியுமே முடிவு பண்ணி நம்ம மயிலோங்க அக்கா வீட்டுக்கு நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியுமே முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுக்கு கால் பண்ணி இங்கே கோமதியுமே அரசியுமே அங்கே சந்தோஷமாக நின்றுக்கிட்டு இருக்க. உடனே பாண்டியனுக்கு கால் பண்ண கோமதியும், எங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இங்கே ராஜி போலீஸ் ஆகிட்டாங்க, அப்போ போலீஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டா, இதை கேட்குற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்கிறாங்க. உடனே கோமதி சொன்னதை கேட்ட இங்கே பாண்டியன் பயங்கர சந்தோஷமாக, என்ன சொல்கிற கோமதி, இப்போ தான் நீ இந்த விஷயத்த சொல்லி கேட்டதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இப்போ ராஜி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராஜி அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா, இன்னும் அவள் வரலை, அதனால தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். எனக்கு இது இது நினைக்கிற போதும் சரி இது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது சந்தோஷப்படுறதா இல்லை மயிலவங்க வீட்டில் இருந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜியும் அங்கே மயிலவங்க வீட்டுக்கு போயிட்டு, மயிலக்கா நீங்கள் இதுக்கு மேலே எங்களோட ஃபேமிலியை யாராலையும் யாருமே நீங்கள் கஷ்டப்படுத்த முடியாது, ஏன்னா எங்கள் ஃபேமிலி எவ்வளவோ கஷ்டப்படுத்துச்சு, அத்தையும் மாமாவையும் எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டீங்க, ஆனால் இதுக்கு மேலேயுமே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நாள் இல்லை ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வைக்க முடியாது, ஏன்னா நான் போலீஸ் ஆகிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே சந்தோஷமாகவும் பயங்கர கோவமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ராஜியும். இதை கேட்ட அங்கே மயிலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அங்கே ராஜிக்கிட்ட கெஞ்சுறாங்க. ராஜி என்னை அந்த வீட்டில் சேர்த்துக்க சொல்லு ராஜி, நீ போலீஸாகவும் எதுனாலேயாவும் அந்த வீட்டை நான் கஷ்டப்படுத்தினாலாம் இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்றதுனால தான் இது மாதிரி ஒரு விஷயமெல்லாம் எங்கள் அம்மா சொன்னாங்க, அதனால தான் நான் அந்த ஒரு விஷயத்துக்கே நான் பொய் சொல்லிவிட்டு அவங்க மேலே கேஸுமே போட்டேன், இல்லைனா நான் உங்கள் வீட்டு மேலே எதுவுமே கேஸுமே போட்டிருக்க மாட்டேன், அவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் கூட நினச்சதில்லை, எல்லா அவங்க இந்த ஃபேமிலி கூட சேர்ந்து நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் பண்ணேன். ராஜி நீ அவங்கக்கிட்ட சொல்லி என்னை அந்த வீட்டில் மட்டும் சேர்த்துக்க சொல் ராஜி, உனக்கும் பண்ண இல்லை மீனாக்கும் பண்ண, இங்கே கோமதி அத்தை இங்கே பாண்டியன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பண்ணேன், ஆனால் அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா என் காலை எடுக்காமல் அவங்க என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, நான் அந்த வீட்டில் வாழணும் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மயிலுமே இதை கேட்ட ராஜியும், அக்கா நீங்கள் ரொம்பவே தப்பு பண்ணிட்டீங்க அக்கா, இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எதுக்குமே ஓகே சொல்லியிருக்கக்கூடாது, உங்கள் அம்மாவே பொய் சொல்ல சொல்லியிருந்தாலுமே நீங்கள் உண்மையை தான் சொல்லியிருக்கணும், உங்களோட லைஃபு இதில் இன்வால்வ் ஆகிருக்கு, உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும்னா நீங்கள் இது மாதிரி பொய்யே சொல்லியிருக்கக்கூடாதுக்கா, அதுவும் ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா நிறைய பொய்யை சொல்லி வச்சுருக்கீங்க, நான் இப்போ ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து உங்கள் முன்னாடி நின்றுருக்கேன், நான் எல்லாத்தையுமே யோசிக்கிற போது நீங்கள் பண்ணது தப்புன்னு தான் சொல்லுவேன், ஏன்னா நீங்கள் அத்தையையும் மாமாவையும் கஷ்டப்படுத்திருக்கக்கூடாது, அதுவும் இல்லாமல் அத்தை ரொம்பவே உடம்பு முடியாதவங்க, அவங்கள நீங்கள் ஒரு நாள் ஜெயிலில் இருக்க வச்சுருக்கீங்க, அவங்க உங்கள் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க, மறுபடியும் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது, நீங்கள் இது மாதிரி ஒரு பிரச்சனையே பண்ணாமல் இருந்தீங்களா கூட அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க சொல்லு அப்படின்னா எப்படி அவங்க மனசு மாதிரி உங்களை சேர்த்துப்பாங்க ஏற்றுப்பாங்க. அதுவும் இல்லாமல் சரவணன் மாமா அவங்க உங்கள் மேலே பயங்கர கோவமாக இருக்காங்க, ஏன்னா நீங்கள் செஞ்ச தப்பு அவங்களால மறக்க முடியல, உங்களோட சேர்ந்து அவங்களோட வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் விட அவங்க தான் அமிச்சாங்களே தவிர அந்த வீட்டில் இருந்து இங்கே அத்தையோ மாமாவோ இல்லை யாருமே அமுச்சு விடலை. அவராக ஓனாக அது மாதிரி ஒரு முடிவெடுத்து தான் அமிச்சார். இப்போ கூட உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தானே இருக்கார். இந்த விஷயத்தில் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி நான் போலீஸ் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். அதே மாதிரி நீங்கள் எங்கள் ஃபேமிலி மேலே நீங்கள் கேஸே போட்டாலுமே சரி, ஒரு நிமிஷம் கூட அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க மாட்டாங்க. நீங்கள் இதுக்கு மேலே எவ்வளோ தான் யோசிச்சு நீங்கள் அவங்க மேலே போய் கேஸ் கொடுத்தாலுமே அவங்க வெளியே வந்துடுவாங்க. அதை சொல்லிட்டு போகலான் தான் நான் வந்தேன். நீங்கள் இதுக்கு மேலேயுமே என்கிட்ட எதுவுமே பேசி பிரயோஜனமே இல்லைக்கா. நீங்கள் வேணும்னா அத்தைக்கிட்டேயுமே மாமாக்கிட்டேயும் போய் பேசி பாருங்கள். உங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஓகே தான். நீங்கள் அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நினச்சி பார்க்காத ஒரு தப்பை நீங்கள் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலேயுமே உங்கள் மேலே நம்பிக்கை வரணும் அப்படின்னா அவங்க எனக்கு என்ன இதில் சொல்கிறதுன்னு தெரியலக்கா. நீங்கள் எங்ககிட்ட கெஞ்சாதீங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜியுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாக்கியமோ அங்கே ராஜிக்கிட்ட வந்து, ராஜி உன்னை கையை எடுத்து கும்பிட்டுக்கிறேன், அந்த வீட்டில் மட்டும் எப்படியாவது பேசி என் பொண்ணை வாழ வை ராஜி. ஏன்னா இவளை மட்டும் இல்லை, இன்னொரு பொண்ணுமே இருக்குது எங்கள் வீட்டில். அந்த பொண்ணுக்குமே நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவள் வாழ வெட்டியாக இந்த வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க. என் ஃபேமிலியே இத்தோட பார்த்தீங்கன்னா நாசமாக போயிடும். ராஜி ப்ளீஸ் ராஜி, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், நான் சொல்கிறத மட்டும் கேளு ராஜி. அவங்க வீட்டில் சொல்லி இவ மயிலை மட்டும் அந்த வீட்டில் சேர்த்துக்க சொல் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே கேட்காம ராஜியுமே, ஏங்க நீங்கள் பேசுகிறது கொஞ்சமாவது புரிஞ்சு ஆனால் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நாங்கள் அந்த வீட்டில் எதுவுமே பேச முடியாது. நீங்கள் பண்ணிக்கிருக்க தப்பு அது மாதிரி. ஏன்னா அந்த ஃபேமிலி எந்த ஒரு தப்புமே பண்ணலை. தப்பு பண்ணாததுக்கு முன்னே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போக வச்சுட்டீங்க. இதுக்கு மேலேயுமே உங்கள் மேலே அபிப்பிராயம் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜியுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே மாணிக்கமும், ராஜி நீ நினச்சா அது முடியும், நீ சொன்னனா அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேட்பாங்க. ஏன்னா இப்போ நீ போலீஸை வேறு ஆகிட்ட, இப்போ எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் உங்ககிட்ட கெஞ்சுறதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படின்ற மாதிரியுமே மாணிக்கம் சொல்கிறாரு. உடனே மாணிக்கம் எவ்வளோ சொன்னாலுமே சரி, பாக்கியம் சொன்னாலுமே சரி, இங்கே மயிலு சொன்னாலுமே சரி, ஆனால் ராஜி அங்கே அந்த வீட்டில் எதுவுமே எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க முடியாது. ஏன்னா சரவணன் தான் இதில் ஒரு இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஏன்னா சரவணன் மயிலை ரொம்பவே நம்பி மயில் மேலே ரொம்பவே பாசமும் வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் மயில் அங்கே சரவணனுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்கும் அங்கே குற்ற உணர்ச்சியில் கடையிலையுமே வேலை பார்த்துக்கிட்டு அந்த விஷயத்தை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே சுற்றிக்கிட்டு தான் இருக்கார் சரவணனும். ஆனால் ராஜி இதில் என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியாமல் அங்கே பாக்கியத்துக்கிட்ட சொல்லிவிட்டு, நான் அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் வந்தேன், மற்றபடி நீங்கள் என்கிட்ட கேட்குறதுல எந்த யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரியுமே வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே இங்கே ராஜி போலீஸ் ஆகிட்டா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே முத்துவேல் சக்திவேல் அப்பத்தான் வடிவு மாறின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அங்கே ராஜி இது மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டா அப்படின்றத ரொம்பவே சந்தோஷமாகவும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.